ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ஜாப்ஸ்னால் நம்ம ஆதார் மூலியமாக பணம் எடுத்தரக்கூடிய தொழிலை பற்றி ஏ டு ஜெட் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கான ஐடி, அதுக்கான டிவைஸ் எல்லாமே வந்து நம்மகிட்ட நீங்கள் வந்து எப்படி பெற போகிறீங்க, அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தொழிலில் நடக்கக்கூடிய மோசடிகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. தயவு செஞ்சு நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து நஷ்டம் இல்லாத இந்த தொழிலை வந்து நீங்கள் மேற்கொள்வீங்க. இல்லை அப்படின்னா கம்பல்சரி ஆன்லைன் மூலியமாக நீங்கள் ஐடி பெறுறது, ஆன்லைன் மூலியமாக இதுக்கான டிவைஸ் பெறும்போது நீங்கள் நிச்சயம் மோசடி நபர்னால மாட்டிக்கிட்டு உங்களுடைய பணத்தை இழக்க நேரிடும். இன்னொன்று, உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் தேவையில்லாத இல்லீகல் பர்சன் பீப்புள்கிட்ட வந்து கொடுத்து என்ன ஸ்கேமில் மாட்டிக்குவீங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளார நம்ம போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல்ல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஐடினா என்ன, ஆதார் மூலியமாக பணம் எடுத்தக்கூடிய ஏபி aeps id எப்படி பெறுறது, இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு சில நிறுவனத்திட்டருந்து நீங்கள் ஐடி பெறணும். ஐடிங்கிறது அதுக்கான அப்ரூவல். அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்பிஐட்ட அவங்க லைசன்ஸ் வாங்கி இந்த சர்வீஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த சர்வீஸை வந்து எங்கள் போல் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து நீங்கள் ரீட்டெயிலர் ஐடியாக பெறணும். இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் எப்படி செயல்படுறாங்கன்னா கம்பெனிகிட்ட வந்து அமௌண்ட் கொடுத்து நாங்கள் அந்த ஐடியை வாங்குவோங்க. அந்த ஐடி மூலியமாக உங்களுக்கு ரீட்டெயிலர் ஐடி வந்து நம்ம பண்ணி தந்து அதுக்கு ட்ரைனிங் கொடுப்போங்க. இதில் எவ்வளோ கமிஷன்ஸ் கிடைக்கும் இந்த கம்பெனியில், இதில் என்ன ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணணும், கஸ்டமர் கேர் சப்போர்ட் எப்படி இருக்கும், இதை எப்படி வந்து பயன்படுத்தி நீங்கள் பணம் எடுத்துடலாம், அதுக்கான டிவைஸ் என்ன, இது எல்லாமே நாங்கள் கைட் பண்ணுறதுக்காக தான் டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் இருக்கிறோங்க. கம்பெனி, டிஸ்ட்ரிபியூட்டர், அடுத்து ரீட்டெயிலர், இந்த மூணு ப்ராசஸில் தான் ஒர்க் ஆகும். இதில் ஒரு சில நார்த் கம்பெனி எம்ப்ளாயி டேரெக்டாக போட்டிருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஐடி வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு போவாங்க. இதில் வந்து ஒரு சில கம்பெனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதில்ல. இந்த ஐடி பண்ணும்போது அந்த எம்ப்ளாயி வந்து டார்கெட்டுக்காக ஐடி வந்து பண்ணி விட்டு போயிடுவாங்க. மறுபடியும் என்ன ப்ராப்ளம்னா கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து டார்கெட் இருக்கும், ஒவ்வொரு இடமா போய் ஐடி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு எங்கள் கால் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்து அட்டன் பண்ண மாட்டாங்க. மீறி அவங்க என்னாச்சும் வரணும் அப்படின்னா டிலே ஆகும். ஓகேங்களா? இதில் நார்த் கம்பெனி என்ன கஸ்டமர் கேர் தொடர்பு மூலமாக இந்தியன் இங்கிலீஷில் தான் பெரும்பான்மையாக ஒரு சில நிறுவனம் வந்து இன்னமும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு தமிழ் தான் பிரச்சனையே, தமிழ் இல்லாதது தான் பிரச்சனையே. அப்போ நம்ம தமிழ்நாட்டு கம்பெனிக்குள்ளார நம்ம பண்ணுறாங்க அப்படின்னா அது சேஃபானது. ப்ளஸ் இன்னொன்று நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் நம்ம தமிழ்நாட்டு கம்பெனியே மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஐடி பண்ணி தந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வராங்க. அதுக்கான டிவைஸும் நம்ம தந்துட்டுருக்காங்க. இப்போ நார்த் சைடுக்கும் தமிழ்நாட்டு கம்பெனிக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா எல்லாமே இந்தியா முழுசும் செயல்படக்கூடிய நிறுவனம் தான். ஆர்பி கண்ட்ரோல் கீழே வரக்கூடிய லைசன்ஸ் நிறுவனம் தான். இந்த இரு நிறுவனத்துக்கான ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா அவங்க ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபாய் சேர்த்தி தருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபா கம்மியாக தருவாங்க. ஆனால் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கம்பெனி பெஸ்ட்டாக செயல்பட்டு இருக்குது.
நம்ம பணத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு சர்வீஸ் வந்து போராக தான் இருக்கும், ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் பணம் எங்கேயும் போகாது. ஏன்னா எல்லாமே ஆர்பிஐ கண்ட்ரோல் கீழே வரக்கூடிய ஒரு லைசன்ஸ் பிஸ்னஸ் தான். எல்லாமே வந்து நமக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து எப்பயுமே இருக்கும் கிளியராக. அதனால் எங்கேயுமே வந்து யாரும் தப்பிச்சு போயிட முடியாது பணத்தை எடுத்துகிட்டு. ஆனால் ஒரு ரீடராக ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்திக்குவோங்க. எங்களை வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும். இதுதான் இதில் வரக்கூடிய நடைமுறை சிக்கல். இதில் வந்து ஒரு பக்கம் ஒரு சில ரீடீலர்ஸ் எங்களை போல் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்து ஐடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஃப்ரீயாகவே ஐடி பண்ணுவோம்பாங்க. ஒருத்தர் ஃப்ரீயாக ஐடி பண்ணுறாங்க, இத்தனைக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து அங்கே வந்து அமௌண்ட் கட்டி எடுத்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறாங்க அப்படின்னாவே அதில் ஒரு உள்குத்து இருக்கும் அப்படின்னு தெரியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பெரிய அளவுக்கு பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு என்ன ஆதாயமோ அந்த ஆதாயம் ஏதோ ஒரு வழியில் எடுத்துருவாங்க. இதை வந்து இன்னும் நம்ம டேரெக்டாக சொல்லணும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக சொல்லக்கூடாத நான் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சில ஐடி நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் நீங்கள் பண்ணக்கூடிய மொபைல் ரீசார்ஜ், டிடி ரீசார்ஜுக்கு, அதாவது பில் பேமெண்ட்ஸ்க்கு ஏஇபிஎஸ் சர்வீஸ் ஆதார் மூலியமாக பணம் எடுத்துறது, டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலியமாக பணம் எடுத்துறதுக்கு உங்களுக்கு கமிஷன்ஸ் எவ்வளோ கிடைக்கணும் அப்படிங்கிறத ஃபிட் பண்ணுறது எங்களை போல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான். இது யாருமே ஜென்யூனாக ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் நேர்மையாக நடந்துக்கணும். நீங்கள் அப்போ தான் நம்மளுடைய பிஸ்னஸில் நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூட்டரில் நம்மகிட்ட வந்து ரீட்டெயிலராக ஐடி பெற்று நீங்கள் லைஃப் லாங்கும் நீங்கள் பயணிப்பீங்க. அப்போ உங்கள் மூலியமாக எனக்கு எப்பயுமே வந்து ஒரு வருமானம் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் உண்மகத்தன்மை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை பேரில் தான் மேலும் இந்த பிஸ்னஸ் இன்னும் பல மடங்கு நீங்கள் அப்கிரேட் ஆகும்போது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு பயோமெட்ரிக் டிவைஸ், இந்த பயோமெட்ரிக் டிவைஸ் பல ப்ராப்ளத்தை சந்திச்சிருக்குது. Mantra hundred ten L one device, அதாவது பழைய மாடல் ஹண்ட்ரட் மாடல் வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல பேருக்கு இப்போ ஒர்க் ஆகாமல் இருக்கும். இனி வந்து ஒர்க் ஆகாது. அது வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனி இந்த எல் ஒன் டிவைஸ் நூற்றி பத்து மாடல் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதில் வந்து பல பேர் நம்மட்டியாகட்டும் மற்றகிட்டையாகட்டும் வாங்கிட்டு இது வந்து பழுதாகி ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. அந்த பிரச்சனை வந்து பல நாள் போயிட்டு இருந்துச்சு. அதில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு அதோடு சரி யாருமே எந்த ஒரு காலும் எடுக்கல, ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. ஆனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு சிலர் வந்து ரொம்ப நம்மளை கோபப்படுத்துறவங்களுக்கு மட்டும் தான் டிலே ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கும். மற்றபடி வந்து நம்ம ஜென்யூனாக வெயிட் பண்ணுங்கள். அதில் ஒரு சில அப்கிரேடு எப்படி என்ன எதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹெல்ப் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் இதில் ஆன்லைனில் வாங்குறதுனால எவ்வளோ மோசடிகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அந்த டைமில், இப்பயுமே நடக்குது. எதாக இருந்தாலும் ஒன்று நம்மளை வந்து நேரடியாக வந்து நம்மளை சந்திச்சு நீங்கள் ஐடி பண்ணிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு டிவைஸ் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு ஃபைனலாக எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள எலக்ட்ரானிக் கடையில் போய் நீங்கள் டிவைஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஆன்லைன் ரேட்டை விட கொஞ்சம் அதிகம் தான். நீங்கள் பேரை பேச முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேரம் பேசி நீங்கள் வந்து டிவைஸ் வாங்கிக்கோங்க. அப்படி லைவாக ஒர்க் ஆகுதா, பணம் எடுக்க முடியுதா, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடியுதா, பேலன்ஸ் ரெக்கவரி பண்ண முடியுதா, இதெல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் டிவைஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஐடி எதுக்கு வாங்கணும், அந்த ஐடி நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் நம்மகிட்ட தான் ஐடி பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஐடி கட்டணம் தான். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஐடி வந்து என்ன, பே ஐடி என்னங்கிறத சொல்லிடுறேன். ஃப்ரீ ஐடிலாம் நம்ம டீமே கூட இருக்குது. பல யூடியூபர்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி தருமே, நானுமே கூட தர முடியும். ஆனால் அதில் வந்து ஸ்லோ ரெஸ்பான்ஸ், ஓகேங்களா? பேமெண்ட்டுக்கு பெரிய அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியாது, உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஒரு சில நிறுவனங்கள் வந்து இடையில வந்து மூடிட்டு போயிடுவாங்க. அதில் உங்களுக்கு வேலெட்டில் லோடான அமௌண்ட் வந்து என்ன ஆகும் ஏதாகுங்கக்கூடிய ஒரு கேள்விக்குறி வந்துடும். அதன் பிறகு நீங்கள் வந்து அது ப்ராப்பராக கேஸ் மேட்டு தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணி சைபர் கிரைம்லேருந்து தான் நீங்கள் பணத்தை எடுத்துக்கணும். அதுமாரி நிறுவனங்களும் இந்த பில் பேமெண்ட்ஸ்ன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஏஏபி சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏமாற்றிட்டு போக முடியாது எந்த நிறுவனம். ஆனால் ஒரு சில ரீசார்ஜ் பேமெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீயானு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஃப்ரீயானு போட்டுருவாங்க. ஆனால் லொட்டு லொசுக்குன்னு கம்பெனி நிறுவனத்துலேருந்து பேமெண்ட் எடுப்பாங்க. ஓகேங்களா? எதுக்கு எடுக்கிறாங்க, எதுக்கு பிடிக்கிறாங்க கேட்டால் சர்வீஸ் சார்ஜ் அது இதுன்னு போட்டு பொழந்து கட்டிடுவாங்க. நம்ம பணத்தை பின் பின்பு போக பிடிங்கிடுவாங்க. ஒரு கட்டத்தில் இதை உணர்ந்துள்ள நீங்கள் பாதி பணத்தை வந்து இழந்திருப்பீங்க. எதனாச்சும் பிரச்சனை பேமெண்ட் பெண்டிங்கில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஒரு சில நிறுவனம் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காம ஸ்லோவாக தான் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பண்ணி தரக்கூடிய தமிழ்நாட்டு கம்பெனி பொறுத்த வரைக்கும் பத்தாண்டுகளாக செயல்படக்கூடிய நிறுவனம். நானே இதில் ஒரு ஐந்து ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சுக்கிறேன். அதில் வந்து ரீட்டெயிலராகவும் பயணிச்சுக்கிறேன். இப்போ பிறகு இப்போ டிஸ்ட்ரிபியூட்டராகவும் பயணிச்சுட்டு இருக்கிறேங்க. நம்மளை நம்பி எவ்வளோ ஐடி பேர் ஐடி நண்பர்கள் ஐடி பண்ணிருக்கிறீங்க, நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு இன்கம் எடுத்துட்டு இருக்காங்க. எனக்கும் நல்ல ஒரு இன்கம் கிடைச்சிட்டு இருக்குது. நம்பிக்கையோட நம்மளை வந்து சந்திங்க. உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்து பக்காவாக மற்ற இடத்த விட உங்களுக்கு வந்து காஸ்ட் கம்மியாக வரும். ஆனால் முற்றிலும் ஃப்ரீயாக நம்ம வந்து பண்ண முடியாது. ஃப்ரீ ஐடி வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் ரீட்டெயிலருக்கு ஐடி போட்டுருவோம். ஏன்னா அதெல்லாம் ஸ்டார்ட் அப் நிறுவனம். ஒரு சில பிழைகள், ஒரு சில சாஃப்ட்வேர் ஃபெயில்டு, எத்தனையோ சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வரும். அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ரீயாக பே வாங்கிறத மக்கள் நீ தான் புடி முடிவு பண்ணிக்கணும் மக்கள். ஏன்னா ஃப்ரீ ஐடி பண்ணுறதாலும் நம்ம பண்ணி தருவாங்க. பே ஐடியானா உங்களுக்கு வந்து பக்காவாக கேரண்டி கொடுத்து நம்ம பண்ணி தர முடியும். ஏன்னா நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது, நல்லாவே ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சட்ட சிக்கலும் கிடையாது, எந்த ஒரு எராதும் கிடையாது. நல்லா ஒர்க் ஆகக்கூடிய பெஸ்ட் கம்பெனியில் best product device biometric device கொடுத்து மைக்ரோ ஏடிஎம் கொடுத்து உங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க. அதேமாதிரி மைக்ரோ ஏடிஎம்ல பல மோசடிகள் நடந்துட்டு இருக்குது. ஆன்லைனில் தயவு செஞ்சு நீங்கள் பயோமெட்ரிக் கூட ஆன்லைனில் வாங்கிக்கலாம். பல ஐடிஸ் நீங்கள் மாற்றும் போது இ சேவை மையம், சிஎஸ்ஐடி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் மைக்ரோ ஏடிஎம் வந்து வாங்கிட்டீங்கன்னா வேஸ்ட்டு தான், தலையை சுற்றி எஞ்சி தான் ஆகணும். இது ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா போட்டு வீணாக மக்கா வாங்கி ஏமாந்துடாதீங்க. மைக்ரோ ஏடிஎம் யாருக்கு தேவை தேவைப்படாதுங்கிறத நம்மளை சந்திக்க போகணும் நம்ம சொல்லுவாங்க. அது பிறகு நீங்கள் மைக்ரோ ஏடிஎம் வாங்கிக்கலாம். அதுலேயும் நம்பர்கிட்ட வாங்கிக்கோங்க. இல்லைங்க டேரெக்டாக அந்த கம்பெனி, நீங்கள் எந்த கம்பெனியில் ஐடி பண்ணுறீங்களோ அந்த கம்பெனி தொடர்பு கொண்டு நீங்கள் ஐங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா ஏன் கடைகளிலே போய் வாங்குனீங்க கூட மைக்ரோ ஏடிஎம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஐடிக்கு ஒவ்வொரு மைக்ரோ ஏடிஎம் வாங்கினா மட்டும் தான் ஒர்க் ஆகும். இப்போ இது வாங்குறேன், நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஐடி தமிழ்நாடு கம்பெனி ஐடியில் இது ஒர்க் ஆகும்னா ஒர்க் ஆகுது. ஏன்னா இது ஒரு பிராண்டட் வேறு. ஓகேங்களா? அதுமாதிரி ஒவ்வொரு பிராண்டட் ஒவ்வொரு கம்பெனிக்கு தான் அது ஒர்க் ஆகும். அதுக்கான சாஃப்ட்வேர் வந்து அதில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க மைக்ரோ ஏடிஎம்ல. அதனால் பயோமெட்ரி ஆகட்டும் மைக்ரோ ஏடிஎம் ஆகட்டும் தயவு செஞ்சு நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அதேமாதிரி டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் உடனே கால் பண்ணிடுறீங்க. அதேமாதிரி எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்தது போக மீதி மறுபடியும் ஆர்டர் போட்டு தான். ஏன்னா பெரிய அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ணல, பெரு பல்காக நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணி நம்ம வந்து ஐடி வாங்கி, அதாவது டிவைஸ் வாங்கி நம்ம வந்து சேல் பண்ணல. பத்து பத்து பீஸை தான் நம்ம இறக்குமதி பண்ண முடியுது. அதனால் எனக்கு கம்மியாக தான் லாபம் கிடைக்குது. ஏதோ டிவைஸ் குறைக்க முடியாது. அதிகமாக பல்காக நம்ம வாங்குற அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னா நிச்சயம் ஃபியூச்சரில் நம்ம வந்து பல்காக வாங்கி உங்களுக்கு வந்து குறைந்த கட்டணத்தில் நம்ம ஐடி மற்றும் டிவைஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண முடியும், கொடுக்க முடியும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரேட் என்னவோ அந்த ரேட்டு தான் நம்மளும் கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. செக் பண்ணி அதோடைய வீடியோ கூட உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிடுவோம். அதுலேயே நேரடியாக வந்து கூட நீங்கள் டிவைஸ் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு நீங்கள் ஐடி பண்ணி ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, இது பணம் சம்மந்தப்பட்ட மேட்ரு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட மேட்ரு. அப்போ ஒரு நம்பிக்கையான ஒரு நபர்கிட்ட இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எங்கே இருக்கிறாங்க, கம்பெனி எங்கே இருக்குது, என்ன ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணணும், இதெல்லாமே முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸில் இறங்குங்க. எனது பணம் சம்மந்தப்பட்டது.
ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணுமா, வருமான வரித்துறையிலேருந்து அல்லது பேங்க் தரப்புலேருந்து நீங்கள் அதிகமாக மக்களுடைய பணத்தை பரிவர்த்தனை செய்கிறதுனால உங்களுக்கு என்ன சட்டச்சிக்கல் வருமா, நம்ம எனக்கான ஃப்யூச்சரில் பணம் நமக்கு இழப்பு ஏற்பட்டுருமா, அதுக்கான என்ன கட்டணம் பிடிப்பாங்களா, இது எல்லாமே ஏ டு ஜெட் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இது இந்த பிஸ்னஸோட சைடு பிஸ்னஸ் என்ன நீங்களாம் பண்ணலாம், அதில் எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம், அதுக்கான சப்போர்ட்டும் நம்ம தரப்புலேருந்து உங்களுக்கு நிச்சயம் தருவாங்கன்னு சொல்லிக்கொண்டு ஐடி பெறதா இருந்தாலும் சரி, இதுமாரி மைக்ரோ ஏடிஎம் அண்ட் பயோமெட்ரிக் வாங்குறதா இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நம்பர்கிட்ட வாங்குங்க, அல்லது கடைகளில் போய் டேரெக்டாக வாங்குங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்காதீங்க. பழைய டேமேஜ் பீஸை வந்து கம்மி ரேட்டுக்கு செல்லர்ஸ் கொடுக்குறான்னு சொல்லி வாங்குனீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் இருக்காது. அப்படி ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் போட்டிங்கன்னா கூட மறுபடியும் அதே நிறுவனத்தில் வந்து மற்ற அதிக விலை கொடுத்து பயோமெட்ரிக் வாங்குற மாதிரி வந்து சுச்சுவேஷன் வந்து செட் பண்ணுவாங்க. நீங்கள் பணத்தை ரிஃபண்ட் வாங்கணும்னா வாங்கலாம், அது ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும், காலதாமதம் போகும், உங்கள் பிஸ்னஸ் பாதிக்கும். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு முறை நம்ம நேரடியாக வந்து சந்திச்சு ஐடி பண்ணி ட்ரைனிங் எடுத்துகிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் எங்கே இருக்கிறாங்க, பன்னெண்டு நாளைக்கு லாக் ஆனால் எப்படி அவரை பிடிச்சி கேட்கறது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக வந்து சந்திச்சு ஐடி பண்ண தானே முடியும். ஃப்ரீ ஐடின்னு பண்ணிட்டீங்கன்னா யாரோ எவரோ ஐடி போட்டு அதோட எஸ்கேப் ஆகிட்டு உங்கள்கிட்ட பணத்தை வந்து ஆட்டை போட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஐடி போடாமே கூட. அல்லது பர்சனல் கம்மியாக ஃபிட் பண்ணி விட்ருவாங்க. அல்லது கம்பெனியில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்காம வீணாக சட்டச்சிக்கலுக்கு நீங்கள் தேவையில்லாத அலைச்சலுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். உங்களுக்கு டிவைஸ் அண்ட் ஐடி வேணுங்கிற பட்சத்தில் நம்மளோட வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. Mantra micro A T Ms Mantra sorry biometric device என்ன ஆகும்னா, இப்போ இன்றைக்கி ப்ரைஸ் ஏற்றிட்டாங்க கம்பெனி தரப்புலேருந்து, பீஸ் கம்மியாக இருக்கிறதுனால அதிக பட்ஜெட்டில் வித்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாக்கும் நம்ம டீமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க கம்பெனி, நிறைய அளவுக்கு டெலிவரி நமக்கு டெலிவரி கிடைக்குது. அதனால் தமிழ்நாட்டு கம்பெனி, அதாவது இந்தியா கம்பெனி ஸ்டார்டிக் நல்லாவே தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது ரேட் கொஞ்சம் கம்மி தான், த்ரீ இயர்ஸ் ஆர்டி சர்வீஸோடு கொடுப்போம். இது ரேட் அதிகம் இன்றைக்கி ஏற்றிட்டாங்க, ஒன் இயர் ஆர்டி சர்வீஸோடு தான் இருக்குது. Life time R D R D R D service அதுன்னு சொல்லலாம் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு இது லைஃப் டைமாக த்ரீ இயர்ஸா ஃபைவ் இயர்ஸா கன்ஃபார்ம் பண்ணாமல் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. எல்லாருமே two years three years five இயர்ஸ்ன்னு சொல்லி பழைய டிவைஸ் தலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நல்லா பழுது பழுதான ஒர்க் ஆகாத டிவைஸ் தலை பார்க்குறாங்க. அதில் போய் மக்கள் வந்து ஏமாந்து பணத்தை இழந்துட வேண்டாம். வீணாக வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க. தொழில் ஆரம்பிக்கும் போது முதல் முதல் டைமே சர்க்கிளாக இருக்கக்கூடாது, நஷ்டமாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பணம் சம்மந்தப்பட்டது, உங்கள் டாக்குமெண்ட்டு, பப்ளிக்குடைய பேமெண்ட் சம்மந்தப்பட்டது. அதனால் நேரடியாக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதன் பிறகு இந்த பிஸ்னஸ் வந்து வெற்றிகரமாக நடத்துங்க. நிச்சயம் இந்த பிஸ்னஸ் நல்ல ஒரு இன்கம் நீங்கள் எடுக்க முடியும். நான் அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியும். ஏன்னா இதில் தான் நானும் இன்றைக்கி பிழைச்சிட்டு இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். அது மாதிரி சன் ஓ சன்டேட் டிடிஹெச்சும் நம்மகிட்ட நீங்கள் எப்போனா வாங்கிக்கலாம். சன்டேட் வந்து லோ காஸ்ட்டில் one year six month offer நம்ம கொடுத்துட்டுருக்காங்க. அதையும் நீங்கள் நம்மகிட்ட பெற்றுக்கலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.